வணக்கம் நண்பர்களே. இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு மூணு நாலு டாப்பிக்கை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? போன வீடியோலேயே நான் அந்த சூரத்தில் பாஜக வேட்பாளர் அன்னப்போஸ்டு முறையில் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு நான் வந்து சொன்னேன்ல, அதற்கான காரணம் என்ன? காங்கிரஸுடைய வேட்பாளர் அவரை வந்து பரிந்துரை பண்ணுறதுக்கான மூணு பேர் சைன் போட்டாங்க. ஆனால் அந்த சைன் அந்த மூணு பேருடையதே கிடையாது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதனால காங்கிரஸ் வேட்பாளருடைய அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுச்சு. இன்னொரு காங்கிரஸுடைய ஒரு வேட்பாளர் சுரேஷ் அப்படிங்கிறவரும் அங்கே வந்து டம்மி வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். அவர் பார்த்தீங்கன்னா அவரே அவருடைய வேட்பு மனுவில் சைன் வந்து போடலை, அதனால அவருடைய வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ உச்சகட்ட ஒரு திருப்பத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன தெரியுமா திருப்பம்? இந்தியா டுடே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தினா, அந்த சூரத்துடைய காங்கிரஸ் வேட்பாளருடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அவர் பாஜகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பாஜகவில் கூடிய விரைவாக சேர போற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே செய்திகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொத்துதடி கண்மணி அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு வந்து சூட்டபிள் ஆகும். வேட்பு மனுவை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து ஒரு பக்கம் வருத்தம், அன்னப்போஸ்டு முறையில் பாஜக ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம். இதுல இன்னொரு வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த வேட்பாளர் bjp யில சேர போறாரு அப்படிங்கிறது இன்னொரு கூடுதலான ஒரு வருத்தமாக காங்கிரஸுக்கு வந்து பார்க்கப்படுது. இதெல்லாம் வந்து கிரவுண்ட் ஒர்க் வந்து காங்கிரஸ் வந்து பண்ணியிருக்கணும். ஒரு வேட்பாளராக வந்து காங்கிரஸ் வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்காங்க, பாஜகவோடு க்ளோஸான ஒரு கான்டாக்ட்ல வந்து இருக்காங்களா அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு சீட்டை வந்து கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்காம விட்டது அவங்களுடைய தவறு அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. அரசியல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒருத்தர் ராமநாதபுரத்தில் போட்டிடுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே அடுத்து கொஞ்ச நேரத்தில் எங்கெங்கெல்லாம் ஓபிஎஸ் அப்படிங்கிற நபர் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அதே தொகுதியில் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணாங்க. இதுதான் அரசியல். அப்ப காங்கிரஸ் வந்து வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு முன்பாக அவங்க யோசிச்சிருக்கணும், அவரை பற்றி அந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கணும், கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. அதை கோட்டையை விட்டது காங்கிரஸுடைய தப்பாக நான் பார்க்குறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வயநாடுல வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ராகுல் காந்தி அவர்களை ஆதரித்து காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் ஷாமா முகமது அப்படிங்கிறவங்க கேம்பெயின் பண்ணுறதுக்காக வந்து போயிருக்காங்க. காரில் இது மாதிரி பேசிக்கிட்டே வராங்க. இது மாதிரி ராகுல் காந்தி அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் வந்து மேற்கொள்ள போறேன், ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவார், அவருடைய தொகுதிக்கு பயங்கரமான நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்திருக்காங்க காரில். ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரோடு ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. வயநாடுல தான் டிராவல் பண்ணிட்டு போய்க்கிருக்காங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருந்ததுனால அந்த காரில் வந்து அமர்ந்திருந்த அவங்க தூக்கி தூக்கி வந்து போட்டிருக்காங்க. இது மாதிரி அவங்களால ஒழுங்காக பேச முடியலை, ஆடிக்கிட்டே அவங்க வராங்க. காரணம் என்ன, ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. இதை வந்து இந்த வீடியோவை வந்து மேற்கோள் காட்டி இப்போ பாஜக பார்த்துக்கோங்க, வயநாடுல ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஐந்து வருடம் பண்ண ஒர்க்கு இதுதான், ஒரு டெவலப்மெண்ட் கூட வந்து இல்லை. ஆனால் இதே கேரளாவில் தல்லசேரி டு மாஹே அந்த நேஷனல் ஹைவே வந்து modi வந்து போட்டிருக்காரு, எந்த அளவுக்கு சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக போட்டிருக்காரு பாருங்க, இதுதான் modi யுடைய ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவு போட பாஜக காங்கிரஸ் இடையே பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இது செகண்ட் டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தல் முடிவு ஜூன் நாலாம் தேதி வருது. ஜூன் நாலாம் தேதி அண்ணாமலையுடைய பர்த்டே கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜூன் நாலு பாஜக எவ்வளோ தொகுதிகளை ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது சஸ்பென்ஸ் வந்து நீடிக்குது. நம்ம ஜூன் நாலே வந்து பார்க்கலாம். ஓகே, ஆனால் கண்டிப்பாக ஜீரோ இருக்க மாட்டாங்க. என்னுடைய கணிப்புப்படி அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓட் ஷேரு மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும் இண்டிவிஜுவலாக bjpக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கூட bjp தாண்டது கிடையாது. ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமான ஓட் ஷேரை இண்டிவிஜுவலாக bjp மட்டும் வாங்குவாங்க அப்படிங்கிறது உறுதிங்க. அந்த அளவுக்கு குரோத்து தமிழக அரசியல் களத்தில் பாஜக அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய பாத யாத்திரை. ஓகே, நல்ல ஒரு ஒரு ஃபீட்பேக் வந்து அண்ணாமலையுடைய பாத யாத்திரைக்கு கிடைச்சிச்சு மக்கள் சைட்ல இருந்து. இப்போ பாஜக மேலிடம் என்ன முடிவில் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு எந்தெந்த பகுதிகளில் பாஜக நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, இன்னும் வளர வேண்டிய இடம் என்னென்ன அப்படிங்கிறத ஆய்வு செய்து வளர வேண்டிய இடத்துல வந்து மறுபடியும் அண்ணாமலையை அந்த பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் இப்போ பாத யாத்திரை இன்னொரு மீண்டும் இன்னொரு பாத யாத்திரையை அண்ணாமலை போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சில மீடியாக்கள்லாம் அந்த ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்றாங்க, இன்னொரு பாத யாத்திரையை அண்ணாமலை தொடங்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஸோ இது வந்து இந்த நேரத்துக்கு அத்தியாவசியமாக பாஜகவுடைய வளர்ச்சிக்கு அத்தியாவசியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. இப்போ வந்து இந்த மக்களவை தேர்தலில் கடைசி மினிட்ல தான் கூட்டணி வந்து ஃபார்ம் ஆனிச்சு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி இப்போவே கிளியராக வந்து இருக்கு. அப்போ இப்போ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஈஸியாக சீட்டாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல தொகுதிகளை பாஜகவோட கூட்டணி ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இனி போடக்கூடிய ஒவ்வொரு எஃபர்ட்டும் அதில் முதல் எஃபர்ட்டாக மீண்டும் இன்னொரு பாத யாத்திரையை அண்ணாமலை தொடங்குகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.